தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜாயின், தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜாயின். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. இந்த கோலத்துக்கு பெயர் கொடி கோலம். இது வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டேக்கெலாம் வந்து வாசலில் போட்டு நம்மளுடைய தேசபக்தியை காமிக்கலாம். இந்த கோலத்துக்கு வந்து எத்தனை புள்ளி வைக்கிறோன்னா பதிமூணு புள்ளி அஞ்சு வாட்டி வச்சுட்டு அஞ்சில் நிறுத்தணும், நேர்புள்ளி தான். இந்த கோலத்தை வந்து போட்டுட்டு நல்லா கலர் பண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கொம்புக்கு ப்ரௌன் கலரும், அந்த கொம்புக்கு மேலே அந்த சின்ன பூ வர்றதுக்கு கோல்டு கலரும் போட்டு அந்த பூக்கெலாம் வந்து நல்லா டார்க் கலர் கொடுத்துட்டு ஃபினிஷ் பண்ணி பார்த்திங்கன்னா கோலம் அவ்வளோ நல்லாயிருக்கும். பிகினர்ஸ் கூட போடுற ஒரு ஈஸியான கோலம். சின்ன வயசுலலாம் நான் ரொம்ப போட்டிருக்கேன் இந்த கோலத்தை. இப்போ வந்து புள்ளி வச்சு போடுற கோலம் யாரும் போடுறதில்ல. ஆனால் இந்த கொடி கோலம்லாம் புள்ளி வச்சு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.